வேலை செஞ்சிருக்கேன். ஆனா முதல் தடவையாக ஒரு நிஜ வாழ்க்கையில ஒரு நிஜமான ஹீரோ கூட ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா AC சண்முகம் சார் கூட தான். அவருக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். ஏன்னா இத்தனை உதவிகள், எவ்வளவு நல்ல விஷயங்கள். நானே அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டிருக்கேன், ஏன் சார் நீங்க இருக்கிற வசதிக்கு எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும், நிம்மதியா இருக்கலாமா, அரசியல் எதுக்குலாம் நானே கேட்டிருக்கேன் ஒரு தடவை. அப்போ அவர் சொன்னாரு, சார் என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் நம்ம கையால உதவி பெற்ற ஒருத்தங்க முகம் மலர்ந்து சந்தோஷத்தோட அவங்களை வாழ்த்தும் போது அதுக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடு இல்லைன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன உண்மையை இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது நான் அவருக்கு உணர்றேன். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலா அந்த காலத்துல ஒரு புராணத்துல சொல்லுவாங்க, சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் படிக்கிறப்பாருன்ட்டு. காலையில வந்து அவரு வெளியில கிளம்பும்போது பிள்ளையார் பார்த்து பார்வதி அம்மாட்ட கேட்கறாரு, எங்க அப்பா எங்க போறாருன்ட்டு. இல்லப்பா இன்னைக்கு உலகத்துல இருக்கிற மக்களுக்கெல்லாம் படி இழக்கிறதுக்காக போறாருன்ட்டு. இப்போ பிள்ளையாருக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதாவது எல்லாருக்கும் கொடுத்துருவாரா அப்படின்னு ஒரு சின்ன எறும்பை எடுத்து ஒரு டப்பால வச்சு மறைச்சு வச்சுக்கிட்டாரு. சாயங்காலம் சிவபெருமான் வந்தாரு, அப்பா எல்லாத்துக்கும் படி இழந்துட்டீங்களே? எல்லாருக்கும் படி இழந்துட்டேன். இல்ல ஒன்ன விட்டீங்களே, யாராயிட்டு இதோ பாருங்கன்ட்டு டப்பா திறந்து காமிச்சாரு பிள்ளையார். இப்ப சிவபெருமான் சொன்னாரா, நீ நல்லா டப்பா பாருங்க. டப்பாக்குள்ள பார்த்தா எறும்புக்கும் ஒரு அரிசி பருக்கை இருந்துச்சு. அந்த மாதிரி எல்லாருக்கும் படி இழக்கிற மாதிரி சிவபெருமானோட ஆசீர்வாதம் இருக்கு. அதே மாதிரிதான் AC சண்முகம் சார் அவர்களுக்கும் இந்த தொகுதியில இன்னொரு 2 ஜென்ரேஷன் தாண்டி பார்த்தா சண்முகம் சாரோட நற்பயன்கள், நற்செயல்களால பயன்பெறாத பயனாளிகள் யாருமே இல்லைங்கிற நிலைமை அளவுக்கு வந்து அவர் தான் சொத்தெல்லாம் கொடுத்து எல்லாத்துக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட நல்ல மனுஷனுக்கு நம்ம எல்லாம் பண்ற ஒரே கைமாறு ஒரே ஒரு ஓட்டு. ஏன்னா எங்க அம்மா வந்து தட்டுல கை வைக்கும் போது சோத்து பருக்கு ஏதாச்சும் பேலன்ஸா வச்சுன்னா மண்டையில அடிப்பாங்க. ஏமான்னு கேட்டா அந்த அரிசி பருக்க ஒரு பருக்கை அது நம்ம தட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கு. பயிரா இருக்கும்போது தப்பிச்சு, காக்கா குருவிட்டு தப்பிச்சு, நெல் பயிர்ல இருந்து அரிசியா மாறும்போது அங்கிருந்து தப்பிச்சு, கடையில போய் எடை போடும்போது அங்கிருந்து தப்பிச்சு, கடைசியில மூட்டையில போடும்போது அங்கிருந்து கொட்டாம தப்பிச்சு, அம்மா ஒலையில போடும்போது கொஞ்சம் கீழே சிந்தாம தப்பிச்சு, வெந்து நம்ம தட்டுக்கு வந்த அந்த அரிசிய நம்ம வேஸ்ட் பண்ணி தட்டுல வச்சோம்னா அந்த அரிசி அழுமா, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் உன் தட்டுக்கு வந்தேன், என்ன வேஸ்ட் பண்ணிட்டேடா. அந்த மாதிரிதான் நம்மளோட ஒவ்வொரு ஓட்டும். நம்ம பெரியவங்க நம்ம முன்னோர்கள்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம கொடுத்த ஓட்டு உரிமையை தயவு செய்து வீணாக்காம, ஏன்னா மத்தியில அமைய போறது கண்டிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி. அந்த ஆட்சிக்கு வலு கொடுக்கிற மாதிரி அண்ணன் AC சண்முகம் சார் அவர்கள் வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதியை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி டெல்லிக்கு போகணும். அதுக்கு அவர் போறதுக்கான வழி உங்க விரல்ல இருக்கு. நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் வேலூரோட முன்னேற்றத்துக்கு AC சண்முகம் சார் மாதிரி நல்ல உள்ள மீண்டும் மீண்டும் உங்களுக்காக உழைக்கிறதுக்கு நீங்க கொடுக்க போற ஒரு வாய்ப்பு. அதனால மறக்காம தாமரை சின்னத்துக்கு உங்கள் ஓட்டு அளித்து AC சண்முகம் சாரை வெற்றி பெற வேண்டும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கைகளை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மறுபடியும் கேட்கிறேன், உங்கள் ஓட்டு தாமரைக்கே, தாமரைக்கே, தாமரைக்கே. நன்றி, வணக்கம்.